வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மனம் விட்டு பேசு. கதைக்குள்ள போலாமா? பாட்டி நான் வந்துட்டேன் என்று சந்தோஷமாக கத்தி கொண்டே வந்த தனது பேத்தியை வாரி அணைத்து கொண்டு முத்தமிட்டாள் ருக்மணி பாட்டி. வாடி என் ராசாத்தி, உனக்காக தான் காலையிலிருந்து காத்துட்டு இருக்கேன். உங்க அம்மா இப்பதான் போனை போட்டு நீ வந்துட்டியான்னு கேட்டா. ஆமா பாட்டி, அம்மாக்கு என்னை தனியா அனுப்ப பயம் இருக்காத பின்ன. நீயும் நாளைக்கு ஒரு அம்மாகும் போது அப்ப உனக்கு இந்த கஷ்டம் எல்லாம் புரியும் என்று தனது பேத்திக்கு சில்லென்று மோரை எடுத்து வந்து கொடுத்தாள் பாட்டி. அதை ஒரு வாய் குடித்த அபிநயா, ஆஹா பாட்டி மோர் சூப்பர். ஆமா நான் என்ன சின்ன குழந்தையா? நானும் படிச்சுட்டு பேங்க்ல வேலை பாக்குறேன். நீ ஆயிரம் தான் பெரிய பொண்ணானாலும் உங்க அம்மாக்கு குழந்தைதான். அதெல்லாம் உனக்கு இப்ப புரியாது, நான் தான் சொல்றேனே. சரி குளிச்சுட்டு வா, உனக்காக இட்லியும் வடகறியும் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடலாம். வாவ் சூப்பர் பாட்டி, நான் அப்புறமா குளிச்சுக்கிறேன், முதல்ல டிஃபனை வைங்க என்று தனது பாட்டியை பிடித்து தள்ளி கொண்டு கிச்சனுக்கு சென்றாள். சரிடி சரிடி குட்டி, இன்னும் குழந்தையாவே தான் இருக்க என்று ருக்கு பாட்டி சிரித்து கொண்டே தனது பேத்திக்கு தட்டை வைத்து அதில் சூடாக 4 இட்லியும் ஹாட் பாக்ஸில் இருந்து ஆவி பறக்க வடகறியும் பரிமாறினாள். ஆ கொஞ்சம் இரு, நீ வரேன்னு நேத்து இட்லி பொடி அரைச்சேன், இதையும் வச்சுக்க என்று ஒரு சிறிய தட்டில் இட்லி பொடியை வைத்து நல்லெண்ணெயை ஊற்றினாள். ஆஹா சூப்பர் பாட்டி என்று சப்பு கொட்டி கொண்டு அனைத்தையும் சாப்பிட்டு முடித்த அபி வெளியே சென்று அவள் கொண்டு வந்த பெட்டியில் இருந்து பாட்டிக்கு வாங்கி வந்த புடவை மோதிரம் அனைத்தையும் எடுத்து கொடுத்தாள். அதை பார்த்து பூரித்து கொண்டு தனது பேத்தியை கொஞ்சி தீர்த்த ருக்கு, சரி ஊர்ல அம்மா அப்பா எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று கேட்டுக்கொண்டு ஈசி சேரில் அமர்ந்தாள். அவங்களுக்கு என்ன, உங்க பொண்ணு எங்க அப்பாவை நல்லாதான் கைக்குள்ள வச்சிட்டு இருக்காங்க என்று கிண்டலாக கூறினாள். ஏய் வாலு, அவ எப்பவும் உங்க அப்பா மேல பாசமா இருப்பா, உங்க அப்பாவும் அப்படிதான். சரி அது இருக்கட்டும், உன் கதை என்ன அத சொல்லு. என் கதை என்ன பாட்டி, நான் படிச்சேன், வேலை கிடைச்சது, இதோ வேலைக்கு போயிட்டு இருக்கேன். ஆ அது எனக்கு தெரியாது பாரு. பின்ன நீங்க எதை பத்தி கேக்குறீங்க அதை கேளுங்க, நான் பதில் சொல்றேன் என்று தனது பாட்டியை மடக்கினாள் அபிநயா. நீ யாரு? என் பேத்தியாச்சே, உன்னை ஏமாத்த முடியுமா? நான் நேராவே விஷயத்துக்கு வர்றேன். உன்னை பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே அந்த நேசமணி குடும்பம். ஆமா, அந்த பையனை வேண்டான்னு சொல்லிட்டியாமே, ஏம்மா? எனக்கு பிடிக்கல பாட்டி. முதல்ல உனக்கு பிடிச்சுதானே நிச்சயம் வரைக்கும் வந்தது, அப்புறம் என்ன நிச்சயத்துக்கு ஒரு வாரம் முன்ன வேண்டான்னு சொல்லிட்ட? பாட்டி அது முடிஞ்சு போன கதை. அம்மா தான் அதை விட மனசு இல்லாம என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்ப நீங்களுமா?
கண்ணம்மா, இதோ பாரு, அம்மா அப்பாக்கு தெரியாதா உனக்கு எது நல்லதுன்னு? ஓ, அம்மா உங்ககிட்ட சொல்லி எனக்கு புத்தி சொல்லதான் அவசர அவசரமா இந்த வாட்டி நீ திருவிழாக்கு போயே ஆகணும்னு அடம் பிடிச்சு அனுப்புனாங்களா? அது இருக்கட்டும், நீ ஏன் அந்த சம்பந்தம் வேண்டான்னு சொன்ன? அந்த காரணத்தையாவது சொல்லு. பாட்டி, எனக்கு பிடிக்கல. அப்ப முதல்ல பிடிச்சதே, அது எப்படி? அது அப்ப, அப்புறம் பிடிக்கல, விடுங்களேன் என்று எழுந்து கொண்டாள் அபிநயா. செல்லம், என்ன பாரு, நான் உன் செல்ல பாட்டி தானே, என்கிட்ட நீ எப்போதும் எதையும் மறைச்சதில்லையே, இது என்ன புதுசா என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள் ருக்கு பாட்டி. பாட்டி, என்ன பாட்டி, அதை நான் யார்கிட்டயும் சொல்ல வேண்டான்னு இருக்கேன் என்று குழந்தை போல நீங்க தனது பேத்தியை பார்த்து சிரித்த ருக்கு, சொல்லு, உன்னால என்கிட்ட எதையும் மறைக்க முடியாது. உன் மனசு இந்த பாட்டி கிட்ட உண்மைய சொல்லு சொல்லுன்னு சொல்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்று சிரித்தாள். சரி பாட்டி, சொல்றேன், ஆனா அப்பா அம்மா கிட்ட எதையும் சொல்லக்கூடாது. சரி சொல்லு. முதல்ல அவங்க பொண்ணு பார்த்துட்டு போகும்போது எனக்கு அந்த ராஜனை பிடிச்சுதான் இருந்தது. நானும் சந்தோஷமா தான் இருந்தேன். ஆபீஸ்ல கூட எல்லார்கிட்டயும் என்னுடைய நிச்சயதார்த்தத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் எனக்கு ஒரு போன் கால் வந்தது. யாரு என்று பாட்டி ஆவலாக கேட்டாள். நானும் அப்படிதான், புது நம்பரா இருக்கே, யாருன்னு போன் எடுத்தேன். ஹலோ, யார் பேசுறது? அபிநயாவா என்று அந்த பெண் கேட்டதும் அபிக்கு ஒன்றும் புரியாமல், ஆமா, நீங்க என்றாள். நான் உங்களை பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே நேசமணி, அவங்க தூரத்து சொந்தம். ஒரு விதத்துல அந்த நேசமணி எனக்கு அண்ணன் வேணும். என் பேரு சுகுணா. ஓ அப்படியா, சொல்லுங்க ஆண்டி, என்ன விஷயம் என்றாள் அபி ஆவலாக. எங்க ராஜனை உனக்கு பிடிச்சிருக்காமா? ஆ, பிடிச்சிருக்கு ஆண்டி என்று வெட்கப்பட்டாள் அபி. சரி, அவன்கிட்ட உனக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கு? அவனை பத்தியும் எங்க அண்ணன் ஃபேமிலி பத்தியும் உனக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது தெரியுமா என்று சுகுணா கேட்டதும் அபிநயாவிற்கு ஒன்றும் புரியாமல், இல்ல தெரியாது, அவர் நல்லா படிச்சிருக்காரு, பெரிய ஐடி கம்பெனில வேலை பாக்குறாரு, நல்ல ஃபேமிலின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லிதான் எல்லா பொண்ணையும் அவங்க பொண்ணு கேட்பாங்க. அப்படிதான் அவங்க பெரிய மருமகளையும் கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா பாவம், அது ஒரு வாய் செத்த பூச்சி. அவங்க அப்பாக்கு மொத்தம் 3 பொண்ணுங்க, இதுதான் மூத்தது. அதுக்காக இங்க நடக்கிற எந்த கொடுமையும் அவ வெளியில சொல்லாம மனசுக்குள்ள போட்டு அடக்கிக்கிட்டு கிடக்குறா. அப்படி 1 2 ஏதாவது வெளியில தெரிஞ்சிடுச்சு அவ்வளவுதான், அவளை வீட்டை விட்டு வெளியில தள்ளிடுவாங்க. அப்புறம் அவ வாழ வெட்டியா வீட்டுக்கு போனா மத்த 2 பொண்ணுங்களை யாரு கட்டுவா? அதுக்காக தான் அவ பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அப்பப்ப என்கிட்ட மட்டும் 1 2 சொல்லுவா. அவங்க மாமியார் போட்ட சூடெல்லாம் காட்டுவா. நான் கேக்குறேன்னு சொன்னா வேண்டான்னு அழுவா.
என்ன சொல்றீங்க ஆண்டி? மாமியார் சூடு போடுவாங்களா என அலறினாள் அபி. சூடு என்ன சூடு, ஒரு வாட்டி அவளை கொல்ல சாப்பாட்டுல விஷத்தை வச்சுட்டாங்கன்னா பாரு. அட கடவுளே, அப்புறம்? அப்புறம் என்ன, எப்படியா அவ ஆயுசு கெட்டியா இருந்ததால தப்பிச்சிட்டா. ஆமா, ஏன் இவ்வளவு கொடுமை பண்றாங்க? எல்லாம் பணத்துக்காக தான். அதுவும் இல்லாம எங்க அண்ணன் ஒரு திமிரு பிடிச்சவரு, ஆணாதிக்கம் உள்ள மனுஷன். எங்க அண்ணி அந்த ஆள் கிட்ட அனுபவிக்கிற கொடுமையெல்லாம் மருமகளுங்க கிட்ட காட்டும். என் அண்ணன் பையன், அதுதான் அந்த மூத்த பையன், சரியான சந்தேக பிராணி. சின்னவனும் அப்படிதானே கேள்விப்பட்டுதான் என் பொண்ண அவங்க கேட்டப்ப நான் கட்டி கொடுக்கல. என் பொண்ணு உன்ன போலதான், ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப சாது, எதிர்த்து ஒரு வார்த்தை பேச தெரியாது. அவளை கொண்டு போய் அந்த நரகத்துல தள்ள எனக்கு மனசு வரல. அதுதான் நான் பொண்ணு கொடுக்கலன்னு தெரிஞ்சதும் உங்களை எப்படியோ ஏமாத்தி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குதான் என் பொண்ணு மாதிரி நினைச்சு உன்கிட்ட சொல்றேன், அப்புறம் உன் இஷ்டம். ஆனா ஆன்ட்டி, இப்ப என்ன பண்ண முடியும்? இன்னும் ஒரு வாரத்துல நிச்சயதார்த்தம். அதனால என்ன, சில கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்து கூட நின்னு இருக்கு. ஆனா ஆன்ட்டி, அந்த ஃபேமிலிய பார்த்தா அப்படி தெரியல. அந்த ராஜன் கூட நல்ல மாதிரி தான். எல்லாம் அப்படிதான் இருக்கும். அரை மணி நேரம் இருக்குமா நீ அவங்கள பார்த்து? அதுக்குள்ள உனக்கு என்ன அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்க போகுது? சரிம்மா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம் என்று போனை வைத்தாள் சுகுணா. உடனே நீ யோசிச்சு யோசிச்சு குழம்பி கடைசியா நிச்சயதார்த்தம் வேண்டான்னு சொல்லிட்ட இல்ல என்றாள் ருக்கு பாட்டி. ஆமா பாட்டி, அவங்க சொந்தக்காரங்களே சொல்லும் போது. இதோ பாரு கண்ணம்மா, யாரோ எதையோ சொன்னதை வச்சு நாம எப்போ ஒரு தீர்மானத்துக்கு வரக்கூடாது. பாட்டி, அவங்க யாரோ இல்ல. சரி, அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு நெருங்கிய சொந்தமாவே இருக்கட்டும். ஆனாலும் ஒரு குடும்பத்தை கலைக்க விரும்புறவங்க நம்ம கூட இருக்கிறவங்களாவே இருக்கலாம், நமக்கு அது தெரியாம இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இவங்க யாரு என்னன்னு தெரியாம எப்படி அந்த குடும்பத்து மேல நீ சந்தேகப்பட முடியும்? இதோ பாரு, எனக்கு என்னவோ அந்த பையன் அவங்க குடும்பம் இதெல்லாம் பார்த்தா அப்படி தப்பா தெரியல. நான் உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது அங்க வர முடியல, வந்திருந்தா தீர்க்கமா சொல்லியிருப்பேன். ஆனா உங்க அம்மா அவங்கள பத்தி சொன்னதும் உங்க அப்பா சொன்னதும் வச்சு பார்த்தா எனக்கு என்னவோ அவங்க தப்பானவங்களா மனசுக்கு படல. எதுக்கும் தீர விசாரிச்சு அப்புறம் ஒரு முடிவுக்கு வா என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவளது செல்போன் ஒலித்தது. பாட்டி, அந்த ராஜன் தான் போன் போடுறாரு, எடுத்து பேசு. வேண்டாம் பாட்டி. பேசுமா. சரி அத குடு என்று ருக்கு வாங்கி பேசினாள். ஹலோ, நான் அபிநயாவோட பாட்டி பேசுறேன். வணக்கம் பாட்டி, நான் ராஜன் பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? பாட்டியின் முகத்தில் புன்னகை. நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நாங்க நல்லா இருக்கோம். நாங்க வந்து அபிய தெரியும் தம்பி, தயங்காதீங்க, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்.
பாட்டி, நான் அபிகிட்ட பேசலாமா? பாட்டி வேண்டாம் என்று அபிநயா ஜாடையில் காட்ட, தம்பி அவ குளிக்கிறா, நான் அவ வந்ததும் உங்களுக்கு போன் போட சொல்றேன். வேற முக்கியமான விஷயமா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் வேணா அவகிட்ட சொல்றேன். இல்ல பாட்டி, நடந்தது எல்லாம் உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா தம்பி, திடீர்னு நிச்சயதார்த்தத்தை அபி நிறுத்திட்டாங்க. அது அவங்க இஷ்டம், நான் அதுக்காக அவங்கள ஒன்னும் சொல்லல. ஆனா என்ன ரீசன்னு தெரிஞ்சா நல்லா இருக்கும். ஏன்னா பொண்ணு பார்க்க வரும்போது நாங்க ரெண்டு பேரும் தனியா பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு தான் சம்மதம் சொன்னோம். ஆனா திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. என் மேல ஏதாவது தப்பு இருந்தா நான் கட்டாயம் அதை திருத்திக்குவேன். இல்ல வேற ஏதாவது பிரச்சனை ஆனாலும் பேசி தீர்த்துக்கலாம். ஆனா என்ன காரணம் தெரியாம வீட்டுல எல்லாரும் குழம்பிட்டு இருக்காங்க. அதுதான் வீட்டுல பெரியவங்க ரொம்ப வருத்தப்படுறதால நான் போன் போட்டேன். சரி, அபிகிட்ட முதல்ல பேசிட்டு அப்புறம் பெரியவங்க கிட்ட பேசலான்னு இருக்கேன். நானும் அதே தான் அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன் தம்பி. எனக்கு இந்த ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க. நாளைக்கு நானே உங்களுக்கு, இல்ல இல்ல அபிநயாவே போன் போடுவா என்றாள் ருக்கு பாட்டி. ரொம்ப thanks பாட்டி என்று போனை வைத்தான் ராஜன். என்ன பாட்டி திரும்பவும் என்ன அவர்கிட்ட பேச சொல்றீங்க? ஏய், எனக்கு என்னவோ அந்த பையனை தப்பாவே நினைக்க முடியல. எப்படி சொல்றீங்க? போன்ல அவர் குழஞ்சி பேசுறத வச்சு சொல்றீங்களா? முதல்ல எல்லாம் அப்படிதான் பேசுவாங்க, அப்புறம்தான் அவங்க ஆதிக்கத்தை காட்டுவாங்க. இதோ பாரு குட்டிமா, என் அனுபவத்துல சொல்றேன். அதிகாரம் பண்ண நினைக்கிறவங்க, வீம்பு பிடிக்கிறவங்க எல்லாம் இப்படி இறங்கி வந்து பேச மாட்டாங்க. அதுவும் இல்லாம அந்த பையன் சொன்னான் பாரு, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலான்னு. அந்த ஒரு குணம்தான் அவன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் சொல்றேன் பாரு, கட்டாயம் அவன் ரொம்ப நல்ல பையன், எதையும் தீர விசாரிக்க கூடிய பையன். ஒரு ஆம்பளைக்கும் சரி பொம்பளைக்கும் சரி இந்த பொறுமை இருந்தா கட்டாயம் அவங்க குடும்பத்தை அழகா எடுத்துட்டு போவாங்க. இல்ல உங்க தாத்தா மாதிரி கட்டின பொண்டாட்டி பிள்ளைங்களை தவிக்க விட்டுட்டு தான் போவாங்க கோழைங்க என்று பெருமூச்சு விட்டாள் பாட்டி. என்ன பாட்டி சொல்றீங்க? ஆமாண்டி கண்ணு, உங்க தாத்தா இந்த பண்ருட்டியில ஒரு காலத்துல ஓஹோன்னு வாழ்ந்தவரு. அந்த காலத்திலேயே சிங்கப்பூருக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சவரு. அப்படி அவர் வரும்போதெல்லாம் கை நிறைய பணத்தை எடுத்துட்டு வருவாரு. அப்பெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க அவரை புகழ்ந்து தள்ளி அவர்கிட்ட இருக்கிற காசுக்காக அவரையே சுத்தி சுத்தி வருவாங்க. அந்த காசு தீர்ற வரைக்கும் குடி கும்மாளன்னு உங்க தாத்தாவை வீட்டுக்கே வரவிடாம அவங்க கூடவே வச்சுட்டு இருப்பாங்க. இவருக்கும் வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்கள பாக்கணுமேன்ற எண்ணம் இல்லாம அவங்க கூடவே இருப்பாரு. அப்புறம் காசெல்லாம் தீர்ந்ததும் திரும்ப ஊருக்கு போகும்போது என் நகையை அடமானம் வச்சு எடுத்துக்கிட்டு போவாரு. திரும்ப அவர் வர ஒரு வருஷம் ஆகும். அவர் வரும்போது உன் மாமனுக்கும் அம்மாக்கும் எடுத்துட்டு வர்றாரு பாரு, அந்த துணிங்க, பொம்மைங்க, சென்ட் பாட்டிலு, இதுதான் எங்களுக்கு மிச்சம். மத்தபடி நான் எங்க அம்மா வீட்டுல இருந்து வாங்கி வர அரிசி பருப்பு இதெல்லாம் வச்சுதான் வீட்டுல சாப்பாடு செய்வேன். அப்புறம் எனக்கும் அது பிடிக்கல.
அப்பதான் நான் தோட்டத்துல காய்கறி செடிங்க வளர்க்க ஆரம்பிச்சேன். பக்கத்துல வேலு அண்ணன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் மார்க்கெட்ல காய்கறி மண்டி வச்சிட்டு இருந்தாரு. நல்ல உழைப்பாளி, ஒரு விதத்துல எங்க தூரத்து சொந்தம். அப்பதான் அவர் என் நிலைமைய பார்த்துட்டு இந்த ஐடியாவை சொன்னாரு. நிறைய காய்கறி செடிங்க, பூச்செடிங்க எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. நான் அது தோட்டத்துல பயிர் வச்சேன், வளர்த்தேன். அதுல வர்ற காய்கறிகளை அவரே வாங்கிப்பாரு. மருந்து போடாத காய்கறின்றதால அதுக்கு மார்க்கெட்டுல நல்ல மவுசு. அவர் பங்கெடுத்துக்கிட்டு எனக்கு மிச்சத்தை கொடுத்துடுவாரு. இது ஒரு அளவு எங்க குடும்பத்தை நடத்த உதவியா இருந்தது. அப்பதான் உங்க தாத்தா ஊருக்கு வந்தாரு. அப்ப உங்க அம்மாக்கு 5 வயசு, உங்க மாமனுக்கு 10 வயசு. உங்க தாத்தா திரும்பவும் கொண்டு வந்த பணத்தெல்லாம் அவங்க கூட்டாளிங்க கூட சேர்ந்து குடிக்க எடுத்துட்டு போக இருந்தாரு. நான் சண்டை போட்டு அவரை போக விடாம தடுத்து வச்சுட்டேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தா நான் அவரை பார்க்க விடாம இருந்தேன். இதனால அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு என் மேல கோபம் அதிகமாகிடுச்சு. அதனால உங்க தாத்தா கிட்ட என்னை பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி உங்க தாத்தா மனச கலைச்சிருக்காங்க. இது எனக்கு தெரியாது. ஆனா உங்க தாத்தா கொஞ்ச நாளா என்கிட்ட ரொம்ப வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிச்சாரு. நானும் நாம அவரை வெளியில விடாம இருக்கிறதால கோவத்துல இருக்காருன்னு நினைச்சேன். ஆனா அவர் போக்குல நிறைய வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சுது. தனியா தனியா போய் உக்காந்துக்குவாரு. என் கையால சாப்பிட மாட்டாரு. ஏன் வீட்லயே சாப்பிடாம வெளியில தான் சாப்பிடுவாரு. அந்த வாட்டி திரும்பவும் சிங்கப்பூர் போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு அது சந்தோஷமா இருந்தாலும் ஆனா எதுக்கு இவர் எப்படி நடந்துக்கிறாருன்னு புரியாம இருந்தது. ஆயிரம் தான் எங்களுக்குள்ள சண்டை இருந்தாலும் நாங்க ஒரு நாள் கூட பேசாம இருந்தது இல்ல. நான் பேசலனாலும் அவரே வந்து பேசிடுவாரு. ஆனா நாள் கணக்கு தாண்டி மாச கணக்கா என்கிட்ட பேசுறத விட்டுட்டாரு. கேட்டா எதுவும் சொல்லாம போயிடுவாரு. நைட் ஆனா எழுந்து நடமாடிக்கிட்டே இருப்பாரு. பசங்களை எப்பவுமே அவர் வெறுத்ததில்ல. ஆனா அப்ப பசங்களையும் அவர் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க கிட்ட வந்தாலே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால அவங்களும் அவங்க அப்பா கிட்ட போகாம இருந்துட்டாங்க. ஏன் பாட்டி, அவர் எங்கேயாவது டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிருக்கலாமே. எங்க அவர் ஏதாவது என்கிட்ட பேசினாதானே. அவர் அன்னைக்கு பேசியிருந்தா எல்லாமே சரியாகி இருக்கும். ஆனா அப்படி பேசாம கொள்ளாம தன் மனசுக்குள்ள போட்டு போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு நாள் வீட்டை விட்டு போயிட்டாரு. அப்படியா? ஆமா. அவர் போன வருத்தத்தை விட அவர் எதுக்காக போனாருன்னு தெரிஞ்சு நான் ரொம்ப ஆடிட்டேன். எதுக்கு பாட்டி போனாரு? அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? அவர் போன கொஞ்ச நாள் வரைக்கும் எனக்கு எந்த விவரமும் தெரியல. ஆனா ஒரு வாரம் கழிச்சு அவர் சட்டையில இருந்து ஒரு லெட்டர் கிடைச்சது. அதுல என்ன எழுதி இருந்தது? கொஞ்ச நாட்கள் எனக்கு மனைவியாக இருந்த ருக்குவிற்கு நான் போகிறேன். இனி என்னால் உனக்கு எந்த தொல்லையும் இல்லை, எந்த இடைஞ்சலும் இல்லை. இனி உன் இஷ்டம் போல் அந்த வேலுவுடன் குடும்பம் நடத்தலாம். இனி உன் சந்தோஷத்திற்கு நான் குறுக்கே நிற்க மாட்டேன். இப்படிக்கு ஏமாளி சோமு அப்படின்னு எழுதியிருந்தது.
அத பார்த்து நான் இடிஞ்சிட்டேன். அப்புறம் என் மனசுல ஒரு வைராகியம் வந்தது. துணிஞ்சு நிக்க ஆரம்பிச்சிட்டேன். தோட்டத்துல இருக்கிற காய்கறிகளை எடுத்துட்டு போய் நானே மார்க்கெட்ல விற்க ஆரம்பிச்சேன். அந்த வேலு அண்ணன் எனக்கு ஒரு கடையை வாடகைக்கு வாங்கி கொடுத்தாரு. நல்லா திறமையா வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சேன். நல்ல வருமானம் வந்தது. ஆனா ஊர்ல எல்லாரும் என்ன தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க வீட்டுக்காரர் என் மேல சந்தேகப்பட்டுதான் விட்டுட்டு போயிட்டாரு. நான் அவரு நினைச்சது போல தப்பான பொம்பளை இன்னும், அதுதான் அவரு போனதும் மார்க்கெட்டுக்கு வியாபாரம் பண்ண வந்துட்டேன்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா நான் அது எதையும் காதுல போட்டுக்கல. அப்புறம் 2 ஏக்கரா நிலம் வாங்கி கூலிக்கு ஆளுங்களை வச்சு இன்னும் நிறைய செடிங்க பழங்க எல்லாம் நானே பயிர் வச்சேன். வெளியூருக்கும் ஏற்றுமதி பண்ணேன். நல்லா வியாபாரம் நடந்தது. உங்க அம்மாவையும் மாமாவையும் படிக்க வச்சேன். அவங்களும் படிச்சு நல்ல வேலையில உக்காந்தாங்க. கல்யாணம் பண்ணி வச்சேன். ஊரே என்ன மதிக்க ஆரம்பிச்சுது. இப்ப மார்க்கெட் கடைய என்கிட்ட வேலை பாக்குற பொண்ணுங்க பொறுப்புல விட்டுட்டேன். வர்ற வருமானத்தை ஏழை பொண்ணுங்களுக்கும் அனாதை இல்லத்துக்கும் கொடுத்து உதவிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் உங்க தாத்தா போனதுக்காக நான் அழுததில்ல, சோர்ந்தும் உட்காரல. இப்போ நான் என் பசங்க கூட அண்டி வாழாம தனியாதான் இருக்கேன். 4 பேருக்கு உதவியா என்று சிரித்தாள் ருக்கு பாட்டி. பாட்டி, அப்புறம் தாத்தா வரவே இல்லையா? வந்தாரு. காலம் போன காலத்துல உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு முடியாம தள்ளாட்டத்தோட வந்தாரு. கையில இருந்த காசுலாம் செலவாகி எங்கேயோ கூலி வேலை செஞ்சு அவஸ்தைப்பட்டு அப்புறம் வந்து சேர்ந்தாரு. என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்டாரு. நீங்க சேர்த்துக்கிட்டீங்களா? சேர்த்துக்கிட்டேன். மனசார மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றது? ஆனா என் புருஷன்றதுக்காக சேர்த்துக்கல. ஒரு வயசான மனுஷன் தன்னோட சக்தியெல்லாம் இழந்துட்டு வந்து நிக்கிற மனுஷனுக்கு ஆதரவா இருந்தேன், அவ்வளவுதான். அப்ப தாத்தா உங்ககிட்ட ஒன்னும் சொல்லலையா? சொன்னாரு. ருக்கு, என்ன மன்னிச்சிடு. கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் என்றது மாதிரி உன் நல்ல குணத்தை புரிஞ்சுக்காம நான் அவசரப்பட்டுட்டேன். என் கூட்டாளிங்க பணத்துக்காக உன்னையும் என்னையும் திட்டம் போட்டு பிரிச்சுட்டாங்க. அவங்க பேச்ச நம்பி எனக்காகவே உண்மையா இருந்த உன்னை விட்டுட்டு நான் போயிட்டேன். அவங்க முதல்ல உன்னை தப்பா சொல்லும் போது நான் நம்பல. ஆனா அவங்க உன்னையும் வேலுவையும் சேர்த்து வச்சு சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா என் மனசுல நஞ்ச கலந்துட்டாங்க. அந்த சந்தேகம் என்ற நஞ்சு என் மனசுல நாளுக்கு நாள் அதிகமாகி என்னை அது கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிடுச்சு. அப்பவே நான் உன்கிட்ட உக்காந்து பேசியிருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது. இந்நேரம் நம்ம சொர்க்கமான வாழ்க்கைய வாழ்ந்திருக்கலாம். நான் போனதும் நீ எவ்வளவோ அவமானப்பட்டிருப்ப. அதெல்லாம் தாண்டி ஒழுக்கமான ஒரு வாழ்க்கைய வாழற. உன்னை போய் நான் சந்தேகப்பட்டேனே. நீ நினைச்சிருந்தா, நீ தப்பானவளா இருந்திருந்தா நான் போனதும் நீ தப்பான வழிக்கு போயிருக்கலாம். ஆனா நீ இப்போ உண்மையா வாழற. நான் தான் புத்திக்கிட்டு போயிட்டேன். என்ன மன்னிச்சுடுன்னு என் மடியில உயிரை விட்டாரு.
அடக்கடவுளே என்ற தனது பேத்தியை பார்த்து சிரித்த ருக்கு, அதுக்கு தான் சொல்றேன், ஒருத்தரை பத்தி யாராவது ஏதாவது தப்பா சொன்னா உடனே அதை நம்பிடக்கூடாது. தீர விசாரிக்கணும், நாமளும் ஆராயணும். அவங்க கிட்ட இருக்கிற நல்லது கெட்டது எல்லாமே ஆராய்ஞ்சி அப்புறம்தான் முடிவுக்கு வரணும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல். சரி பாட்டி, நான் ராஜன் கிட்ட பேசுறேன் என்று தீர்க்கமாக கூறினாள் அபிநயா. பிறகு இருவரும் பேச பாட்டி கூறியது போல் ராஜன் பேரிலும் அவர்கள் குடும்பம் பேரிலும் நல்ல அபிப்பிராயங்கள் வர ஆரம்பித்தது அபிநயாவிற்கு. ஒரு மாதத்தில் திருமணம் இனிதே முடிய அன்று முதலிரவு அறைக்கு கையில் பாலுடன் சென்று கொண்டிருந்த அபிநயா யாரோ தன்னை பற்றி பேசுவதை கேட்டு தயங்கி நின்றாள். சுகுணா அண்ணி, உங்க பொண்ண இந்த ராஜனுக்கு கட்டணும்னு தவம் கிடந்தீங்க. அதுக்காக வந்த வரனை எல்லாம் கழிச்சிட்டு இருந்தீங்க. ஆனா உங்க பாச்சா இந்த அபிநயா கிட்ட பலிக்கல போல இருக்கே என்றது ஒரு பெண் குரல். ஆமா, நானும் என்னென்னவோ சொல்லித்தான் பயம் காட்டினேன். ஆனாலும் அந்த அபிநயா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. என்ன பண்றது, நான் பெத்த குரங்கு கண்டவன் கூட சுத்தாம ஒழுங்கா இருந்திருந்தா இந்நேரம் நான் தான் இந்த வீட்டு சம்மந்தியாகி இருப்பேன். நல்ல இடம் கைவிட்டு போச்சு, எல்லாம் என் தலையெழுத்து என்று சுகுணா சலித்து கொண்டதை கேட்ட அபிக்கு தலை சுற்றியது. என்ன அபி, ரூமுக்கு போகாம இங்க நின்னுட்டு இருக்கிற என்று அந்த வீட்டு பெரிய மருமகள் வந்து சிரித்து கொண்டே கேட்க, தோகா என்று வெட்கப்பட்ட அபியை பார்த்து, ஏய் அபி, சீக்கிரம் ஒரு குழந்தைய பெத்துக்குடு. நமக்கு இதுக்குள்ள எதுக்கு குழந்தை, அதை எப்படி வளர்க்கறது அப்படி இப்படின்னு பயந்து எந்த பிளானும் பண்ணிக்காத. குழந்தைய பெத்தெடுக்கிறது தான் நம்ம வேலை, மத்தபடி எல்லாம் அத்தையும் மாமாவுமே பாத்துப்பாங்க. இதோ பாரு, என் ரெண்டு வாண்டங்களும் நானும் உங்க அப்பாவும் இல்லாம கூட இருப்பாங்க, ஆனா அவங்க பாட்டி தாத்தா இல்லாம இருக்க மாட்டாங்க. நம்ம மாமியாரு என்ன ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாங்க தெரியுமா? என்ன தங்க தட்டுல வச்சு தாங்குறாங்க. அதே போலதான் உன்னையும் பாத்துப்பாங்க. அதனால எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம சந்தோஷமா இரு என்று அவளை பிடித்து சிரித்து கொண்டே அவர்கள் அறையில் தள்ளினாள். முழு மனநிறைவுடன் உள்ளே சென்ற அபிநயா தனது இன்ப வாழ்க்கையை ராஜனுடன் இனிதே வாழ ஆரம்பித்தாள். இத்துடன் மனம் விட்டு பேசு கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.